Friends, welcome to the channel and at the same time please subscribe to the channel. இது பாருங்கள் ரொம்ப வேடிக்கையான ஒரு வீடியோ வீடியோ பாருங்கள்
தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கும் கேரளா பொண்ணுங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம்.
ஏண்டா எனக்கு இதுதான் வேலையா? ஆ? நாங்கள் ஸ்கூலில் படிக்கிறப்ப ஆஸ்திரேலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள வேறுபாடு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. தமிழ்நாட்டு பொண்ணுக்கும் கேரள பொண்ணுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத ஒன்னே மாதிரி ஆளுங்க தான் உட்காந்து ஆராய்ச்சி பண்ண முடியும். நீயே சொல்லிடு சாமி, நான் எது சொன்னாலும் வம்பா போயிடும்.
நடுவர் அவர்களே, பூவை வைத்து கோலம் போட்டா அது கேரளா பொண்ணுங்க. பூவே வந்து கோலம் போட்டா அதுதான் எங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க. சிரிச்சாதான் கேரளா பொண்ணுங்க அழகா இருப்பாங்க. ஆனா முறைச்சா கூட எங்க தமிழ்நாட்டு பொண்ணுங்க அழகா இருப்பாங்க.
தலை குளிச்சுட்டு பின்னாம வந்தா அது கேரளா பொண்ணுங்க. தலை குளிச்சுட்டு அழகா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு ஜம்முன்னு வந்தா அது நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்க. ஓகேயா?
நீங்களும் நான் ரசிச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரியுதுங்க
அடா யதார்த்தமா சொன்னப்பா, நீ வேற குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணிடாத.
தமிழ்நாட்டு பொண்ணுங்களுக்கும் கேரளா பொண்ணுங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம்.
Okay friends please please subscribe thank you God bless you all.